வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. உலகெங்கும் வாழும் ஆன்மீக அன்பர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். முழுமுதற் கடவுளான விநாயகரை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒரு நாள் பார்வதி தேவி கைலாய மலையில் குளிப்பதற்கு தயாராகி கொண்டிருந்தாள். அப்பொழுது யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக தன் கணவன் சிவனின் காளையான நந்தியிடம் கதவை காவல் காக்குமாறு சொன்னாள். யாரையும் கடந்து செல்ல விடாதே. பார்வதியின் விருப்பங்களை நிறைவேற்றும் நோக்கில் நந்தி உண்மையாகவே தனது பதவியை ஏற்றுக்கொண்டார். ஆனால் சிவன் வீட்டிற்கு வந்து இயற்கையாகவே உள்ளே வர விரும்பிய போது நந்தி முதலில் சிவனிடம் விசுவாசமாக இருந்து அவரை கடந்து செல்ல அனுமதிக்க வேண்டியிருந்தது. இந்த சிறிய விஷயத்தால் பார்வதி கோபமடைந்தாள். ஆனால் இதைவிட அதிகமாக நந்தி சிவனிடமே விசுவாசமாக இருந்ததை அறிந்தார். எனவே தனது உடலில் இருந்து மஞ்சள் பசையை எடுத்து அதில் உயிரை ஊதி விநாயகரை உருவாக்கி அவரை தனது சொந்த விசுவாசமான மகன் என்று அறிவித்தாள். அடுத்த முறை பார்வதி குளிக்க விரும்பிய போது வாசலில் கணேசரை காவல் பணியில் அமர்த்தினாள். சிறிது நேரத்தில் சிவன் வீட்டிற்கு வந்தார். அந்த விசித்திரமான சிறுவன் தன் வீட்டிற்குள் நுழைய முடியாது என்று கூறுவதை கண்டார். கோபமடைந்த சிவன் சிறுவனை அழிக்க தனது படைக்கு உத்தரவிட்டார். ஆனால் அவர்கள் அனைவரும் தோல்வியடைந்தனர். தேவியின் மகனாக இருந்ததால் விநாயகர் அத்தகைய சக்தியை கொண்டிருந்தார். இது சிவனுக்கு ஆச்சரியம் அளித்தது. இது சாதாரண பையன் அல்ல என்பதை கண்டு வழக்கமாக அமைதியாக இருக்கும் சிவன் அவனுடன் சண்டையிட வேண்டும் என்று முடிவு செய்தார். தனது தெய்வீக கோபத்தில் கணேசனின் தலையை துண்டித்து உடனடியாக அவனை கொன்றார். இதை அறிந்த பார்வதி மிகவும் கோபமடைந்து அவமானப்படுத்தப்பட்டாள். முழு படைப்பையும் அழிக்க முடிவு செய்தாள். படைப்பாளராக இருந்த பிரம்மா இயற்கையாகவே இதில் அவருக்கு பிரச்சனைகள் இருந்தன. மேலும் அவளுடைய கடுமையான திட்டத்தை மறுபரிசீலனை செய்யுமாறு கெஞ்சினார். இரண்டு நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் மட்டுமே அவள் அதை செய்வாள் என்று சொன்னாள். ஒன்று, விநாயகர் மீண்டும் உயிர்ப்பிக்கப்பட வேண்டும். இரண்டு, மற்ற எல்லா கடவுள்களுக்கும் முதன்மையாக அவர் என்றென்றும் வணங்கப்பட வேண்டும். இந்த நேரத்தில் குளிர்ந்த சிவன் தனது தவறை உணர்ந்து பார்வதியின் நிபந்தனைகளுக்கு ஒப்புக்கொண்டார். வடக்கு நோக்கி தலை வைத்து படுத்திருக்கும் முதல் உயிரினத்தின் தலையை கொண்டு வருமாறு கட்டளையிட்டு பிரம்மாவை வெளியே அனுப்பினார். விரைவில் பிரம்மா ஒரு வலிமையான மற்றும் சக்தி வாய்ந்த யானையின் தலையுடன் திரும்பினார். அதை சிவன் விநாயகரின் உடலில் வைத்தார். அவருக்குள் புதிய உயிரை ஊட்டி விநாயகரை தனது சொந்த மகனாகவும் அறிவித்து கடவுள்களின் முதன்மையானவர், அனைத்து கணங்களுக்கும் தலைவர் என்ற அந்தஸ்தையும் அவருக்கு வழங்கினார். கணேசர் கதையின் அர்த்தம்: பார்வதி தேவியின் ஒரு வடிவம் பராசக்தி. மனித உடலின் அவள் மூலாதார சக்தியின் குண்டலினி சக்தியாக வசிக்கிறாள். நாம் நம்மை தூய்மைப்படுத்திக் கொண்டு நம்மை பிணைக்கும் அசுரர்களை நீக்கிக் கொண்டால் இறைவன் தானாகவே வருவார் என்று கூறப்படுகிறது. இதனால்தான் பார்வதி குளித்துக் கொண்டிருக்கும் போது உச்ச இறைவனாக சிவன் அறிவிக்கப்படாமல் வந்தார். பார்வதி முதன் முதலில் கதவை காக்க அனுப்பிய சிவனின் காளையான நந்தி தெய்வீக மனநிலையை குறிக்கிறது. சிவபெருமான் தான் இறைவன் மற்றும் உயர்ந்த ஆசிரியர். இங்கு விநாயகர் அகங்காரத்தால் சூழப்பட்டு ஜீவனை குறிக்கிறது. இருப்பினும் இந்த அகங்காரம் மிகவும் சக்தி வாய்ந்தது. ஆரம்பத்தில் குருவின் அறிவுறுத்தல்கள் வேலை செய்யாமல் போகலாம். ஏனெனில் சிவனின் படைகள் கணேசனை அடக்க தவறிவிட்டன. இதற்கு பெரும்பாலும் கடுமையான அணுகுமுறை தேவைப்படுகிறது. ஜீவன் பொதுவாக அவரை அடையாளம் காண மாட்டார். ஒருவேளை அவருடன் வாக்குவாதம் செய்யவோ அல்லது சண்டையிடவோ கூட நேரிடும். எனவே குருவின் வடிவத்தால் நமது அகங்காரத்தின் தலையை வெட்டுவது இறைவனின் கடமை. மஞ்சள் என்பது குண்டலினி வசிக்கும் மூலாதார சக்கரத்துடன் தொடர்புடைய நிறம். மேலும் விநாயகர் இந்த சக்கரத்தை காக்கும் தெய்வம். ஸ்ரீ கணேசரை வணங்குகிறோம். அவரது அருளை பெறுவதன் மூலம் நாம் அனைவரின் அருளையும் பெறுகிறோம். நமது முயற்சியில் வெற்றி பெற உதவுகிறார். ஜெய் கணேசா.